விஜயை நீங்க ப்ரொமோட் பண்றோம் ப்ரொமோட் பண்றோம் ப்ரொமோட் பண்றோம், அவர் வளைவில் திரும்புகிறார், பாலத்தில் ஏறுகிறார், இறங்கி விட்டார், ஒரு ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்குகிறது பஸ், இதெல்லாமா சார் சொல்லுங்க? வெக்கமா இல்லை உங்களுக்கு? நானும் அதே துறையை சேர்ந்தனால தான் எனக்கு வெக்கம் அதிகமா இருக்குங்கிற நான். சொல்லுங்க சார், அப்படி விஜய் அங்கே வந்துட்டு இருக்கிற போது தள்ளு முள்ளு ஆரம்பிச்சிடுச்சு கரூர்ல. ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸுடைய தேவை எழுந்துடுச்சு. தண்ணி வசதி இல்லை சொன்னீங்களா? சொன்ன அதை பார்த்துக்கிட்டு இருக்கிற விஜய்க்கு தோணிருக்கும்ல, ஒரு நண்பர்கள் பார்த்து சார் அங்கே தண்ணி இல்லையா கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்க சொல்லியிருக்கலாம்ல. இதை செய்ய தவறுகிற ஊடகங்கள் கொண்டு போய் அங்கே காவல்துறை இல்லை, சரி காவல்துறை இல்லை, இருந்த காவல்துறையினர் மரத்தில் ஏறாதேன்னு சொன்ன போது அந்த போலீஸ்காரனை பார்த்து அவன் என்ன நக்கல் பண்ணான்னு யாராவது காமிச்சிங்களா? என்ன சார் பண்ண முடியும்?
அந்த வீடியோலாம் வந்து.
என்ன சார் பண்ண முடியும் போலீஸால? டேவிட்சன் சொன்ன வார்த்தை அவர் மேல 1000 இருக்கட்டும் சார், அவர் சொன்ன ஒரு வார்த்தை கரெக்ட். அன்ரூலி மாப்னு ஒன்று இருக்கு. எதற்கும் கட்டுப்படாத கூட்டம் இருக்கிற போது எத்தனாயிரம் போலீஸை நீங்க நிறுத்தினாலும் உங்களால கட்டுப்படுத்த முடியாது. இதே அரங்கத்துல இதே மைக்குக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன். விஜயை ஆதரிக்க போகிறவர்கள் பல லட்சம் பேர்ல 50 லட்சம் ஓட்டு கண்டிப்பா வாங்குவார். அந்த 50 லட்சத்துல 45 லட்சம் பேர் இளைஞர்கள். அவங்களுக்கு நீங்க நல்லதை சொல்லி கொடுங்க, முதல்ல ஓட்டு போட வாங்கன்னு சொல்லுங்க. 40 லட்சம் போடுவாங்கிற என்னுடைய யூகம். அதை அமல்படுத்தணும், செயல்படுத்தணும்னா விஜய் அவங்கள முதல்ல ஓட்டுச்சாவடிக்கு வர வைக்கணும். இளைஞர்கள் ஓட்டு போட வாங்கங்கிற ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுங்கன்னு நல்லதுல இருந்து நான் ஆரம்பிச்சேன். ஆனா அதற்கப்புறம் தன் கட்சியினரே திருந்த வேண்டியது, திருத்தப்பட வேண்டியதுன்னு விஜய் எவ்வளவோ பண்ணியிருக்கணும். திருச்சி ஏர்போர்ட்ல முதன் முதல்ல இறங்கினார்ல பெரம்பலூர் அரியலூர் பிரச்சாரத்துக்கு, அன்னைக்கே ஏர்போர்ட் என்ன கதியாச்சுன்னு பார்த்தார்ல. ஒரு அறிக்கை விஜய் கிட்ட இருந்து வந்துச்சா? இந்த மாதிரி நடந்துக்காதீங்க, நான் எல்லா ஊருக்கும் நான் வர்றேன், அந்தந்த ஊர் தொண்டர்கள் அந்தந்த ஊருக்கு வாங்க. இப்போ நேற்று இறந்ததுல 41 பேர்ல கிட்டத்தட்ட 8 அல்லது 9 பேர், 2 பேர் திருப்பூர், 2 பேர் திருச்சி, 2 பேர் திண்டுக்கல், சேலத்துலேருந்து ஒருத்தர். அப்போ அங்கே நின்ன கூட்டம் கரூர் மட்டும் அல்ல, 25,000 பேர் வருவார்கள், 10,000 பேர். இதெல்லாம் நம்பாதீங்க, எல்லா ஊர்ல இருந்து ஆள் வந்திருக்கான்.